வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. இன்னைக்கு வேதம் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரியவாளின் உள்ளுணர்வு என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். ஐயங்கார் சுவாமிகளே சந்தோஷமா என்றார் பெரியவா. காஞ்சி மடத்தில் அந்த நாட்களில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் தர்க்க சாஸ்திர கூட்டங்கள் நடக்கும். சதஸ் என்பார்கள். இது போன்ற நாட்களில் மடமே களை கட்டி இருக்கும், விழாக்கோலம் பூண்டிருக்கும், வேத முழக்கங்கள் காதில் தேனாக பாயும். மகா பெரியவா நடுநாயகமாக கம்பீரமான ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருக்க பெரிய பெரிய பண்டிதர்கள் வித்வான்கள் போட்டி போட்டுக்கொண்டு இந்த சதஸில் கலந்து கொள்வார்கள். அவர் முகத்தில் தென்படும் தேஜஸை பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கள் கற்ற வித்தையை கண்கொண்டு உணர முடியும். ஆன்மீகம், ஆகமம், சாஸ்திரம், சம்பிரதாயம் என்ற பல தலைப்புகளுடன் விவாதங்கள் ஆதாரபூர்வமாக அனல் பறக்கும் வாதங்கள் பூதாகாரமாக கிளம்புகின்ற சந்தர்ப்பங்களில் பெரியவா இன்முகத்துடன் தலையிட்டு அதற்கு ஒரு தீர்ப்பை சொல்லி முடித்து வைப்பார். பண்டிதர்கள் சமாதானமாவார்கள். இந்த விவாதங்களில் கலந்து கொள்ளும் பண்டிதர்களுக்கு கலைமகளின் ஆசி நிரம்பவே உண்டு. ஆனால் அலைமகளின் ஆதரவு கொஞ்சமும் இருக்காது. அதாவது படிப்பு விஷயத்தில் ஜாம்பவான்கள், ஆனால் லௌகீக விஷயத்தில் பெரும்பாலும் கஷ்டப்படுபவர்கள். எனவே இதில் கலந்து கொள்ள வருகிற அனைவருக்கும் வயது வித்தியாசம் பாராமல் தலா 100 ரூபாய் சன்மானமாக கொடுக்கும் வழக்கத்தை ஒருமுறை பெரியவாளே ஆரம்பித்து வைத்திருந்தார். அது ஒரு வெள்ளிக்கிழமை. வழக்கம் போல பண்டிதர்கள் பலரும் காஞ்சி மடத்தில் உற்சாகமாக கூடியிருந்தனர். இதில் கலந்து கொள்கிற பண்டிதர்கள் விஷயத்தில் சைவம் வைணவம் என்ற பேதம் எப்போதும் இருக்காது. மகா பெரியவா உட்கார்ந்திருக்கும் சதஸ் மண்டபத்தில் தாங்களெல்லாம் கலந்து கொண்டு பேசுவதையே பெரும் பேராக எண்ணினார்கள் அவர்கள். சின்ன காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு வைணவ பண்டிதரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வந்திருந்தார். அன்றைய விவாதங்கள் வெகு விறுவிறுப்பாக போய் முடிந்தது. கூட்டம் முடிந்த பிறகு பெரியவா முன்னிலையில் மடத்து உயர் அதிகாரிகள் பண்டிதர்கள் ஒவ்வொருவருக்கும் சம்பாவனை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அனைவரும் சம்பாவனையை வாங்கி கொண்டு பாதார விந்தங்களுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு புறப்பட்டு போய்க் கொண்டிருந்தார்கள். சின்ன காஞ்சிபுரத்து வைணவ பண்டிதரின் முறை வந்தது. மகா பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு சம்பாவனையை பெற்றுக்கொண்டார். முழு 100 ரூபாய் நோட்டை சம்பாவனையாக பெற்றவரின் முகத்தில் ஏனோ மலர்ச்சி இல்லை, மாறாக வாட்டம் தெரிந்தது. காரணம், அவருக்கு முன்னால் சம்பாவனை வாங்கியவன் சிறுவயது பாலகன் ஒருவன். அவனுக்கும் 100 ரூபாய் எனக்கும் 100 ரூபாய் தானா என்கிற வாட்டம் தான் அது. பரபிரம்மம் இதையெல்லாம் அறியாமல் இருக்குமா என்ன? ஐயங்கார் சுவாமிகளே திருப்தி தானே என்று கேட்டு வைத்தார். தன்னுடைய இயலாமையை பெரிவாளுக்கு முன்காட்டக்கூடாது என்கிற சபை நாகரிகம் கருதி உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல், சந்தோஷம் பெரியவா, நான் புறப்படுகிறேன் என்று தான் கொண்டு வந்திருந்த மஞ்சள் பையை சுருட்டி கக்கத்தில் வைத்துக்கொண்டு வெளியேறினார். உள்ளுக்குள் புன்னகைத்து கொண்டது அந்த பரபிரம்மம். வேதம் கற்ற ஒரு பிராமணன் மனம் வருந்தி செல்வதை அவ்வளவு சுலபத்தில் விட்டுவிடுமா அந்த பரபிரம்மம்? சதஸில் கலந்து கொண்ட அனைத்து பண்டிதர்களுக்கும் சம்பாவனை கொடுத்து முடித்தாயிற்று.
என்று ஒரு உயர் அதிகாரி மகானின் காதில் சென்று பவ்யமாக சொன்னார். சரி, தரிசனத்துக்கு வரவாளை வர சொல்லுங்க, பாவம் ரொம்ப நேரம் வெயிட் பண்றா என்று உத்தரவிட்டார். பிரிவிலிருந்து வந்த வக்கீல் ஒருவர் குடும்பத்தினருடன் முன்னால் நின்றார். இரண்டு பெரிய மூங்கில் தட்டுகளில் பல வகையான கனிகள், புஷ்பங்கள், கல்கண்டு, முந்திரி, திராட்சை என்று ஏகத்துக்கும் நிரப்பிக் கொண்டு வந்திருந்தார். பெரிவாளின் திருவடி முன் அந்த மூங்கில் தட்டுகளை வைத்துவிட்டு குடும்பத்தினருடன் விழுந்து நமஸ்கரித்தார். கையோடு தான் கொண்டு வந்திருந்த ஒரு ருத்ராட்ச மாலையை பெரிவாளின் திருக்கரங்களில் கொடுத்துவிட்டு ஆசீர்வாதத்துடன் திரும்பத் தருமாறு வேண்டினார். பரபிரம்மமும் அதை தன் கையால் தொட்டு ஆசீர்வதித்து ஒரு சின்ன பூக்கிள்ளலுடன் திரும்ப கொடுத்தார். உடல் வளைந்து முகம் மலர சாட்சாத் அந்த மகேஸ்வரனிடம் இருந்தே ருத்ராட்ச மாலையை வாங்கிக் கொள்ளும் பாவனையில் பெற்றுக்கொண்ட வக்கீலின் முகம் ஏகத்துக்கும் பிரகாசமாகியது. பிறகு பெரியவா ஒரு விண்ணப்பம் என்று இழுத்தார் வக்கீல். சித்த இருங்கோ என்று அவரிடம் சொன்ன பெரியவா பார்வையை வேறு பக்கம் திரும்பி கொஞ்சம் தள்ளி நின்றிருந்த ஒரு சிஷ்யனை சைகை காட்டி அழைத்தார். அந்த சிஷ்யன் வேக வேகமாக வந்து பெரிவாளின் முன் வாய்ப்பொத்தி பவ்யமாக நின்றான். அவர் சொல்லப்போகும் உத்தரவுக்காக காத்திருந்தான். சின்ன காஞ்சிபுரத்திலேருந்து இப்போ வந்துட்டு போனாரே ஒரு ஐயங்கார் சுவாமிகள், நீ தான் பார்த்திருப்பியே, அவர் வெளியே தான் இருப்பார், இல்லைன்னா மண்டபம் பஸ் ஸ்டாண்டில் போய் பாரு, பஸ்ஸில் உட்கார்ந்துட்டு இருப்பார், போய் நான் கூப்பிட்டேன்னு சட்டுன்னு அழைச்சிட்டு வா என்றார். உத்தரவு வந்த அடுத்த நிமிடம் ரக்கை கட்டி பறந்தான் அந்த சிஷ்யன். மடத்து வாசலில் பரபரவென்று தேடினான். ஐயங்கார் சுவாமிகள் சிக்கவில்லை. அடுத்து பெரியவா சொன்னபடி கங்கை கொண்டான் மண்டபத்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தான். அங்கே சின்ன காஞ்சிபுரம் செல்வதற்கு தயாராக பஸ் நின்றிருந்தது. நடத்துனர் டிக்கெட்டுகளை விநியோகித்துக் கொண்டிருந்தார். விறுவிறுவென்று அதில் ஏறி பயணிகளை பார்வையால் துழாவினார். ஜன்னலோர் இருக்கை ஒன்றில் அந்த ஐயங்கார் சுவாமிகள் சிஷ்யனது பார்வை வளையத்துக்குள் சிக்கிவிட்டார். அவர் அருகே போய், பெரியவா உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னார் என்றார். இதை சற்றும் எதிர்பாராத ஐயங்கார் சுவாமிகள் விஷயம் என்ன ஏதென்று உணராமல், அம்பி 30 காசு கொடுத்து சின்ன காஞ்சிபுரத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டேன், நான் இப்போ இறங்கி வந்தால் 30 காசு வீணாயிடுமே என்றார். சிஷ்யனுக்கு சுரீர் என்று கோபம் வந்தது. அது என்னவோ தெரியல, உங்களை உடனே கூட்டிட்டு வரணும்னு எனக்கு உத்தரவு போட்டிருக்கா அப்படின்ற அவர் சொல்லியும் அந்த ஐயங்கார் திருப்பி காஞ்சிபுரத்துக்கு வர ஒத்துக்கொண்டாரா இல்லையா, என்ன நடந்தது அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா. நன்றி, வணக்கம்.